வணக்கம், நான் வந்து யுவராஜ் பேசுறேன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன்னா, உங்ககிட்ட லாரி உரிமையாளர் எவ்வளோ விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் வரும் காலங்களில். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன நடந்தது, லாரி ஓனர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து லாரியை வாடகை கேட்கிறார், மாடல் வாரியா வண்டி கேட்கிறாரு. இங்க இருக்கிற காஞ்சிபுரம் செங்கல்பட்டு சேர்ந்த லாரி ஓனர்லாம் ஒரு நாற்பது வண்டி கொடுத்துட்டாங்க. அவன் வந்து ஒரு ஒரு வண்டிக்கா அவனுக்கு வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தரேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தரேன் மாச வாடகைன்னு சொல்லி திருச்செங்கோடுல எடுத்தும்போது ஒரு இடத்துல நிறுத்தி டிரைவரை வானான்னிட்டான். ஏன் வானா என்ன உடனே நம்ம ஓனருக்கு ரொம்ப சந்தோஷம். வானா என்ன உடனே அவன் என்ன பண்றான், ரைட்டு நம்மளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் டிரைவர் சம்பளம் மிச்சம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா திருட ஏமாத்துறவன் நம்மளோட புத்திசாலியா இருக்கான். எல்லா வண்டி விட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு நண்பர் டூர் போகும்போது பாக்குறாரு, ஒரு லாரி ஓனருடைய வண்டி கேபின்னு ரோடு ஓரமா கைலாங்கட்டில் இருக்கு. அதை பார்த்த உடனே போன் போடுறாரு, என்ன மச்சான் வண்டி கேபின் இங்க இருக்கு, என்ன வண்டி அடிபட்டுச்சா கேக்குறாரு, சங்ககிரியில இருக்குன்னு. இல்லையே வண்டி ஓடுது, எங்க ஓடுது? அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நம்மளுக்கு சொல்லி நம்ம உடனடியாக சங்ககிரியில் இருக்கிற குமாருக்கு சொல்லி, சங்ககிரி சங்கத்துல என் கே கே என் கே அவருக்கு சொல்லி, அதுக்கப்புறம் உடனே சேலம் ரவிக்கு சொல்லி, அதுக்கப்புறம் அங்கே திருச்செங்கோட்டில் இருக்கிற தலைவர்களுக்கு சொல்லி உடனடியாக அந்த வண்டியெல்லாம் கண்டுபிடிச்சி லைவா வித்த வண்டி சில இடத்தும் பார்க்கிங் வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பாருங்க, எல்லாம் கேட் போட்டு அங்கங்க நிக்குது. அந்த வண்டி ஓடுற வண்டி எல்லாம் டே நைட் ரெண்டு நாள்ல ஒரு ஒன்பது வண்டி எடுத்துட்டாங்க. எல்லாம் டிஎஸ்பிக்கெல்லாம் சொல்லி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற வண்டிக்கு காவல் நிலையத்துல எஸ்பி செங்கல்பட்டு எஸ்பி இன்ஸ்பெக்டர் அலெக்சாண்டருக்கு சொல்லி கேஸ் போட சொல்லி, அதுக்கப்புறம் அந்த கல்பிரேட்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ண பிறகுதான் திருச்செங்கோடு தலைவர் மூர்த்தி தலையிட்டு எல்லா வண்டிக்கும் ஃபைனான்ஸ் எவ்வளோ இருக்கு செட்டில் பண்ணி வண்டி வேல்யூ என்னன்னு முப்பத்தொன்பது வண்டி கொடுத்தாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு சம்பவம் சங்ககிரியில நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இவன் வந்து வண்டி எடுத்துட்டே இருக்கான். நீங்க வந்து வண்டியை வாடகை கேட்ட உடனே கொடுத்துறீங்க, அது தப்பு. இப்ப பாருங்க சங்ககிரியில என்னாச்சு, இதே மாதிரிதான் எடுத்துட்டு போறா. அவன் அவனுக்கு மாசம் மாசம் பணம் தரான், ரெண்டு மூணு மாசம். அவன் வண்டியுடைய வேல்யூ வந்து இருபது இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் இருக்கும். ஆனா அவன் வந்து மாசம் ஒரு ரூபாய் போட்ட உடனே உனக்கு வண்டியை பத்தி எதை பத்தி நீ கண்டுக்கிறது இல்ல, உன்னால கொடுத்துரு. அடுத்தது வந்து இதுல மூணாவது என்னன்னா இந்த தேர்ட் பார்ட்டி. நிறைய பேர் வண்டி நடத்த முடியல முடியல என்னால டியூ கட்ட முடியலன்னா யாரோ ஒரு டிரைவருக்கு இன்னொரு ஓனர் கொடுத்துறீங்க.
நீங்க உங்களால டியூ கட்ட முடியல. அவனை கேட்ட உடனே அவன் வந்து எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை சார், நீங்க வண்டி ஒன்றா எடுத்துங்க, நீ எங்க பார் சீஸ் பண்ணி அந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து உங்களுக்கெல்லாம் சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ்ல என்ன பண்றான்னா ஓவர்லோடுன்ற போர்வை சொல்லி முன்ன வண்டியை ரிஜெக்ட் பண்ணியிருந்தான். இப்போ என்ன பண்ற, ஓவர்லோடு எடுக்கிறது இல்ல, வண்டியில நீ ஏத்துற லோடு பில்லு தப்புன்னு சொல்லி இன்சூரன்ஸ் ரிஜெக்ட் பண்றா. இப்ப ரீசெண்டா ராணிப்பேட்டை வண்டி பில்லு சரியில்லை, நீ என்ன லோடு ஏத்தணும்னு கேக்குறான். அப்புறம் பில்லுல இருக்கிற ஜிஎஸ்டி நம்பர் வந்து ஒரு நம்பர் கூட இருக்குன்னு இது வரைக்கும் கொடுக்கல. இப்போதான் இருபத்தஞ்சு லட்சம் அந்த வண்டி அ- அஞ்சாவது மாசம் நின்னுட்டு இருக்கு. இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு. செஞ்சில ஒரு வண்டிக்கு சோழமண்டலம் ஃபைனான்ஸ்ல இருந்து ஆர்டிஓ பிளாக் பண்றாரு. என்ன சொல்றாரு, நீங்க பினான்ஸ்ல ஏதோ உங்களுக்கு ப்ராப்ளம், நீங்க ஃபைனான்ஸ்ல டியூ கட்டல, ஆகவே நீங்க எஃப்சிய வண்டிய எஃப்சி பண்ண முடியாது, உங்களை பிளாக் லிஸ்ட் பண்றேன்னு பண்ணியிருக்காரு. இதோ போட்டிருக்கேன் பாருங்க. இதுதான் இன்னைக்கு பினான்ஸ் பண்றவங்களுக்கு எவ்வளோ அதிகாரத்தை இந்த அரசு கொடுத்துருக்கு பாருங்க. வண்டியை வழியில எடுக்கிறா, ஒரு டியூக்கு எடுக்கிறா. அவன் அவனுக்கு இப்போ வந்து நிறைய பேர் யார்டு வச்சுட்டா அவனுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, அவனுக்கு வருமானம் இல்லை. யார்டு முன்ன நிறைய பேர் கட்டாது இருந்தா இப்ப நல்லா கட்டுறான். வேற அவனை தொழில் நடத்தி அவன் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் வேணும். அதனால என்ன பண்றான், ஒரு டியூ அரை டியூ எல்லாம் கட்டாத வண்டியெல்லாம் எடுத்து உள்ள போட்டு பதிமூணாயிரம் ரூபாய் வரைக்கும் வசூல் பண்றான். இதை யார் கேட்கறது? அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி வாடகை. இப்ப ஏற்கனவே நீங்க வண்டிகளை வாடகைக்கு விடுறீங்க, யாருன்னு பார்த்து விடுறீங்க, யார்கிட்ட விடுறீங்க? இந்த இஷ்யூ எல்லாம் என்கிட்ட தான் வருது. இப்போ விஸ் நிறுவனம் சங்ககிரி, சேலம், ஆஹ், தருமபுரி, அப்புறம் நாமக்கல், இன்னும் பக்கத்துல கொஞ்சம் பேர், இவங்க வண்டியெல்லாம் மொத்தம் வண்டியை எடுத்துன்னு போய் சிமெண்ட் ஓடிட்டு விஸ் நிறுவனம் ரெண்டரை கோடி ரூபாய் கொடுக்கல. நான் commission office, D G P, Namakkal S P இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளோ பண்ணதுனால இப்போ நான் கேள்வி கேட்டு நீதிமன்றம் இது பிரஸ்ல சொன்னதுனால என் மீது ஒரு கோடி ரூபாய் டெஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கான். இப்போ அதுல பணம் ஒத்துக்கிட்டு இன்னைக்கு பணம் கொடுக்கறேன்னு இன்னைக்கு பார்ட் பேமெண்டா டென் டென் லேக்ஸ கொடுத்துட்டு இருக்கா. இப்போ நாமக்கல் அருள் தலைவர், நாமக்கல் தலைவர் ஒரு கேஸுக்கு இங்க புழல் வந்து அந்த ஓனரை தேடுறாரு. நான் சொன்னேன், அப்படி பண்ணாதீங்க, Yes, எந்த இடத்துல லாரி ஓனர் பாதிக்க அங்க கொடுங்க. அப்போ நீங்க பாட்டு வாடகை கொடுத்துறீங்க, நாங்க அங்க போனா அவரு கான்ட்ராக்ட் சொல்றார், சார் நான் வேற ஒருத்தருக்கு கொடுத்தேன், அவருக்கு செட்டில் பண்ணிட்டேன்றார்.
அப்போ நீங்க ஒப்பந்தம் எடுத்தீங்கன்னா யாரு ஓனரு, அவனுக்கு ஒர்க் ஆர்டர் இருக்குதா பாருங்க. அந்த கம்பெனிக்கு போங்க, கம்பெனி அவனை லிங்க் பண்ணுங்க. Company must. நீங்க கம்பெனியை விட்டு யாரோ உனக்கு வாடகை கூட கொடுத்த உடனே பத்து பேருக்கு சொல்லாத நீ ஒண்டி ஓட்டிக்கிறது, நீ ஒரு பத்து பேர் வச்சுக்கிறது, அப்புறம் பிரச்சனை பேருக்கு சங்கத்துக்கு வரீங்க. ஆகவே இந்த மாதிரி இஷ்யூஸ் இன்னைக்கு நிறைய இருக்கு. திண்டிவனம் செஞ்சியில் ஆர்டிஓக்கு இன்னைக்கு பேசியிருக்கேன். ஃபைனான்ஸ் இஷ்யூஸ் டெய்லி நாலு இஷ்யூஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஆகவே நீங்க விழிப்புணர்ச்சி இருக்க வேண்டும் என்பதுக்காக தான் இதை சொல்றேன். நீங்க வந்து வாகனத்தை கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. நான் வந்து இப்போ ரீசெண்டா கூட சொன்னேன், ஏன் ஜிபிஎஸ் நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க? அந்த திருச்செங்கோடு நாற்பது வண்டியில ஜிபிஎஸ்ஸே இல்லை. கேட்டா அவன் சொல்றான் இது ரிமோட் ஏரியால ஓட போகுது, ஜிபிஎஸ் ஒர்க் ஆகாதுன்றான். அடுத்தது வண்டியை பார்க்கணும்னு சொன்னா சார் ஆயுத பூசிக்கு வாங்க, மொத்த வண்டியை நிறுத்தி காட்டுறேன்றான். இந்த மாதிரி ஃப்ராட் பண்றவங்க கிட்ட நீங்க வண்டி கொடுத்துறீங்க. என்கிட்ட வர நிறைய கஸ்டமர் ஓனர் கம் டிரைவரு நிறைய பேர் வண்டியை வாங்கிடுறீங்க. ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கிடுறீங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்படுறீங்க, தூக்கு போட்டுக்கிறேன்றீங்க, சூசைட் பண்ணிக்கிறேன், மருந்து காட்டுறீங்க. நாங்க ரிலீஸ் பண்ண ரெண்டு நாள் டிலே ஆனா எனக்கே வித்தை காட்டுறீங்க. இது மாதிரி நீங்க டியூ கட்டாத நம்ம என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு பினான்ஸுக்கு அவ்வளோ சலுகை கொடுத்துருக்கா. லோடோட இருந்தா இருந்தாதான் நம்ம தைரியமா அவங்க கிட்ட நம்ம வாதாட முடியும், அவன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஒரு வண்டியை ஒரு டியூக்கு எடுத்துட்டாங்க, எங்க தருமபுரி வண்டி. அந்த வீடியோவும் போடுற பாருங்க. இன்ஸ்பெக்டருக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து எதை வச்சு நீ எடுத்த, தேர்ட் பார்ட்டி, அதுல தேர்ட் பார்ட்டி எடுக்க சொன்னார். கோவத்துல சொல்லிட்டு அதுக்காக எடுத்துருவியா நீ, நீ கடிதம் கொடுக்கணும். இப்படி இவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு. அவங்க பாத்துங்க. இதுல நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பாருங்க. விழிப்புணர்ச்சிக்காக தான் இந்த இஷ்யூவை போடுறேன். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ இப்போ ஜனவரியில நான் வந்து இருபது தேதியில இதை போட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு விழிப்புணர்ச்சியா இருங்க. இது வந்து எல்லா டிரைவர் கம் ஓனர்ஸ் நிறைய பேர் ஆசைப்பட்டு வண்டி எடுத்துட்டு நீங்க கஷ்டப்படுறீங்க, ஓட்ட முடியலன்னு யார்கிட்டயோ வண்டியை கொடுக்குறீங்க தேர்ட் பார்ட்டிக்கு, அவன் கட்ட மாட்டான். அதுக்கப்புறம் வாடகைக்கு விடுற இடத்துல யாரு என்னன்னு பார்க்காத வாடகைக்கு விடுறீங்க. இதெல்லாம் போக நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ்ல இருக்கிற பிரச்சனை. ஆகவே இன்சூரன்ஸ்ல இன்னும் வருங்காலங்கள்ல இன்னும் கடுமையா சட்டங்கள் வந்திருக்கு. அதை பத்தியெல்லாம் உங்ககிட்ட பேசுறேன். கண்டிப்பா யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு தலைவர்.